திருப்படல்கள் பதினெட்டு ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் பதினேழிலிருந்து பத்தொன்பது முடிய அவர் உரைத்தது என் ஆற்றலாகிய ஆண்டவரே உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன் ஆண்டவரின் கற்பாறை என் கோட்டை என் மீட்ப என் இறைவன் நான் புகலிடம் தேடும் மலை அவரே என் கேடயம் எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை என் அரண் போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மாற்றாடினேன் என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன் சாவின் கயிர்கள் என்னை இருக்கின அழிவின் சுழல்கள் என்னை முழுகடித்தன பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இருக்கின சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மாற்றாடினே என் கடவுளை நோக்கி கதறினே தமது கோவில் நின்று அவர் என் குரலை கேட்டார் என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார் என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார் எனக்கு இடுக்கன் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள் ஆண்டவரோ எனக்கு இருந்தார். நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொண்டார் நான் அவர் மனதிற்கு உகந்தவனாய் இருந்ததால் அவர் என்னை விடுவித்தார்